அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வாலா பரக்காத்துக்கு. எல்லாத்துக்கும் ஈத் முபாரக். இன்றைக்கி சவுதி அரேபியாவில் வந்து ஈத் முபாரக், சரிங்களா? இப்போ வந்து நம்ம ரியாத்தில் வந்து 6 மணிக்கு வந்து பெருநாள் தொழுகை அறிவிச்சிருக்காங்க. இங்கே ரியாத் அல் முன்சியா ஏரியாவில் வந்து. அது இல்லாமல் அது இருந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு வந்து மாறும். முன்ன பின்ன ஒரு 5 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த டிஃப்ரெண்ட் வரும். நான் இருக்கிற ஏரியா வந்து அல் முன்சியாவில் வந்து ரியாத்தில் வந்து 6 மணிக்கு கரெக்டாக ஷார்ப்பாக பெருநாள் தொழுகை. நம்ம ஃபஜர் தொழுதாச்சு மக்களே. ஃபஜர் தொழுதுட்டு இப்போ வந்து நம்ம பெருநாள் தொழுகைக்கு இப்போ கிளம்பிட்டோம். மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி 5:30. நம்ம இப்போ போனால் தான் நமக்கு இடம் கிடைக்கும். நம்ம சட்டை புது சட்டையெல்லாம் போட்டாச்சு, சரிங்களா? இதுதான் நம்ம புது சட்டை. ஓகே, போய் எல்லாத்துக்கும் துவா கேட்டுட்டு பெருநாள் தொழுகை தொழுதுட்டு வரேன். வாங்க, இன்றைக்கி என்ன இது எப்படி போகுதுன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? பாய். அங்கே பாருங்கள், இப்போ தான் மணி 5:30 மணி. அந்த வீட்டில் வந்து ஈத் முபாரக் அந்த இது போட்டிருக்காங்க. ஆமாம், இப்போ எல்லாம் தொழுவ போயிட்டுருக்கோம். பார்ப்போம். மணி 5:45. இப்போ தான் நம்ம தொழுவ பள்ளிவாசலுக்கு போய்கிட்டு இருக்கோம். பள்ளிக்கு போய்கிட்டு எல்லோரும். வாங்க போவோம். எல்லாம் வந்துட்டாங்க. தொழுதாச்சு. தொழுதுட்டு பள்ளிவாசலில் எல்லாரும் அப்படியே வந்து இது கொடுத்துட்ருக்காங்க. எல்லாம் முக்கால்வாசி எல்லாம் கிளம்பிட்டாங்க. எல்லாம் தொழுதாச்சு. தொழுதுட்டு எல்லாம் கிளம்பி வராங்க. பெருநாள் தொழுகை முடிஞ்சிருச்சு. மணி வந்து 6:45 ஆகுது. அவ்வளோதான் தொழுகை. தொழுகை முடிஞ்சு இப்போ ரூமுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். சிக்கன் பிரியாணி ஆர்டர் போட்டு இன்றைக்கி சிக்கன் பிரியாணி. பிரியாணி ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க கேரளா கடையில்.
10 பேர் சாப்பிட்ற சாப்பாடு ஒன்றே
ஒன்றுத்துக்குமே சரியில்லை. இந்த முகர கட்டை இருக்குது பார்த்தீங்களா?
10 பேர் சாப்பிட்ற சாப்பாடு ஒன்றே சாப்பாடு.
ஏன் பொய் சொல்லுங்க?
மாப்பிள்ள.
ஓகே, பார்த்துங்க, பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு. எனக்கு வேணாம். 10 பேர் சாப்பிட்ற சாப்பாட்டை நாங்கள் 2 பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்குது. என்ன பண்ணுறது? ஆனால் இங்கே கேரளா ஹோட்டலில் பிரியாணி நல்லா இருக்குது மக்களே. அவங்க ஊர் டைப் பிரியாணி வந்து அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து இங்கே சாம்பிள் இல்லை, சாப்பிட்டாச்சு. ஏன்னா ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.